ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் மூணு பகுதிகளா பிரிச்சு அதை வந்துட்டு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம்னு முதலீடு செய்றாங்க. அதுல ஒரு அமௌண்ட் வரும் இல்லைங்களா, அது வந்து சமம் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் அந்த வட்டி வீதம் வந்து ஐந்து சதவீதம் சமம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவர் வட்டிக்கு விட்ட முதல் பகுதி வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்கறாங்க. இந்த கேள்வி பாக்குறதுக்கு என்னமோ வித்தியாசமா தான் இருக்கும், ரொம்ப எளிமையா சால்வ் பண்ணிடலாம். இந்த கேள்வி தெரிஞ்சவங்க வீடியோ பாஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்க, தெரியாதவங்க இந்த வீடியோ பாருங்க. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாயை மூணு பகுதிகளா பிரிக்கிறாங்க. அப்ப எப்படி எடுத்துக்கலாம்? ஏ பி சின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை நான் ரேஷியோ வச்சு உங்களுக்கு சொல்லித்தரேன். நார்மலா சால்வ் பண்ணா ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஐ மீன் லென்த்தியா போகும். இப்போ ஏ வந்துட்டு நம்ம ரெண்டு வருஷம் எடுத்துப்போம், இது வந்துட்டு மூணு வருஷம் எடுத்துப்போம், இது வந்து நாலு வருஷம் எடுத்துப்போம். இது வந்துட்டு என்ன கொடு எத்தனை சதவீதத்துக்கு கொடுக்குறாரு? அஞ்சு சதவீதத்துக்கு கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து உங்களோட புரிதலுக்கு மட்டும் தான். இதை நம்ம எப்படி எடுத்துப்போம்? பத்து சதவீதம் எடுத்துப்போம். இதை வந்து பதினஞ்சு சதவீதம் எடுத்துப்போம். இதை வந்து இருபது சதவீதம் அப்படின்னு எடுத்துப்போம். இப்போ அமௌண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அமௌண்ட் அப்படிங்கிறது என்னவா இருக்குங்க? நூத்தி பத்து சதவீதம் அப்படின்னு இருக்கும். அடுத்தது நூத்தி பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு இருக்கும், நூத்தி இருபது சதவீதம் அப்படின்னு இருக்கும். இது வந்துட்டு பாத்தீங்கன்னா வெறும் வட்டி மட்டும் தான். இது வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா பிரின்சிபல் பிளஸ் இன்ட்ரெஸ்ட், அதாவது அமௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கிடைச்சிருக்கிற வேல்யூவை நம்ம ரேஷியோல கொண்டுட்டு போறோம். ஏபிசி நல்லா கவனிங்க, A B C which is equal to one by நூத்தி பத்து is to ஒன்னு பை நூத்தி பதினஞ்சு is to ஒன்னு பை நூத்தி இருபது. இதை சிம்பிளிஃபை பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்னு பை இருபத்தி ரெண்டு is to ஒன்னு பை இருபத்தி மூணு is to ஒன்னு பை எவ்வளவு வருங்க? இருபத்தி நாலு அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டு இருக்கு அப்படின்னா இந்த இருபத்தி ரெண்டை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு வேல்யூ நம்ம எடுத்துக்கணும். இருபத்தி மூணு இன்டூ இருபத்தி நாலு is to இருபத்தி மூணு இருக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டு இன்டூ இருபத்தி நாலு, அடுத்து இருபத்தி நாலு இருக்கு அப்படின்னா அதை விட்டுட்டு இருபத்தி ரெண்டு இன்டூ இருபத்தி மூணு அப்படின்னு எடுத்துக்கணும். இப்போ நாம இதை வந்து இந்த மூணுலேயே காமனா வந்து இருக்கிற டேர்ம்ஸ் அடிச்சு விடலாம். ஒன்னை மட்டும் தான் அடிச்சுடணும் ஒரு டேபிளால. சரிங்களா? இப்போ இருபத்தி நாலு அப்படிங்கிறது டூ டேபிள் பன்னெண்டு டைம்ஸ் போகும். இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது டூ டேபிள் பன்னெண்டு டைம்ஸ் போகும். இந்த இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது பதினொன்று போகும். வேற ஏதாச்சும் அடிச்சு விட முடியுங்களா? அடிச்சு விடவே முடியாது. மறந்து இந்த இருபத்தி ரெண்டு அடிச்சு விட்டுறக்கூடாதுங்க, ஏன்னா ஒண்ணுன்னு மட்டும் தான் அடிக்க முடியும். இப்போ நம்ம இதை மல்டிப்ளை பண்ணுவாங்க. இருபத்தி மூணு இன்ட்டு பன்னெண்டு வந்து எவ்வளவு வருங்க? இருநூத்தி எழுபத்தி ஆறுன்னு வரும். இருபத்தி ரெண்டு இன்ட்டு பத்து எவ்வளவு வருங்க? இருநூத்தி இருபது. இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி நாலு. இருநூத்தி இருபது நாற்பத்தி நாலு இருநூத்தி அறுபத்தி நாலு. அவ்வளவுதாங்க. அடுத்து வந்து இருபத்தி மூணு இன்ட்டு பத்து எவ்வளவு? இருநூத்தி முப்பது. இருபத்தி மூணு இன்ட்டு ஒன்னு எவ்வளவு? இருபத்தி மூணு. இருநூத்தி முப்பதும் இருநூத்தி இருபத்தி மூணு இருநூத்தி ஐம்பத்தி மூணு. அவ்வளவுதான். இப்போ இந்த மூணையும் நம்ம ஆட் பண்ண போறோம். ஆட் பண்ண என்ன வருங்க? அடுத்து ஆறு நாலு பத்து, பத்து மூணு பதிமூணு. இந்த பக்கம் ஒன்று வச்சுக்கலாம், மிச்சம் ஒன்று இருக்கு. ஏழு ஆறு பதிமூணு, பதிமூணு அஞ்சு பதினெட்டு, இந்த பக்கம் ஒன்று இருக்கு, ஒன்பது இருக்கு. அடுத்து ரெண்டு ரெண்டு சாரி ஒன்னு இருக்கு. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு பிளஸ் ரெண்டு ஆறு, ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு. இந்த எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு தான் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது. அப்ப இருநூத்தி எழுபத்தி ஆறு எவ்வளவு அப்படின்னு கேட்கறாங்க. இருநூத்தி எழுபத்தி ஆறு ஏன் எடுக்கிறாங்க? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட். இப்ப மேல பாருங்க ஒன்பது இருக்கு, கீழே என்ன பண்ணா மேல இருக்கிற ஒன்பது வரும்? மூணு போட்டு பார்க்கலாம். மும்மூணு ஒன்பது இருபத்தி மூணு, அவ்வளவுதாங்க. இப்போ இது வந்து மூணு டைம். சரிங்களா? இப்போ இந்த மூணையும் three into two two seventy six multiply பண்ணா நம்மளுக்கு ஆன்சர் அழகா கிடைச்சிரும். மூவாறு பதினெட்டு மிச்சம் ஆறு, ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு. அப்ப இந்த கேள்விக்கு பதில் என்னங்க? ஆப்ஷன் டி எட்நூத்தி இருபத்தெட்டு. இந்த இடத்துக்கு மட்டும் ஒரு ஷார்ட்கட்டை புரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துக்கு இருபத்தி ரெண்டு இருக்குன்னா அதை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு வேல்யூ எடுத்துக்கணும். இந்த மாதிரி மூணு ரேஷியோல இருபத்தி மூணு இருக்குன்னா மிச்சம் இருக்கிற ரெண்டையும் எடுத்துக்கணும்.